يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் வெளியிட்ட அல் குர்ஆன் மத்ரஸாக்களுக்கான பாடத்திட்டத்தின் முகவுரையில் பௌத்த சாசன மத அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் பின்வருமாறு பேசுகின்றார். மேற்கோள் ஆரம்பம். போதனா முறையில் ஏற்பட்டு வரும் நவீன மாற்றங்களுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் குர்ஆன் மதரசாக்களினதும் அஹதியா பாடசாலைகளினதும் பாடத்திட்டங்களிலும் கற்பித்தல் கற்றல் செயலொழுங்குகளிலும் சீர்திருத்தங்கள் புகுத்தப்படுவது காலத்தின் தேவையாகும். குர்ஆன் மதரசாக்களுக்கென முறையானதொரு பாடத்திட்டம் இல்லாத காரணத்தினால் குர்ஆன் மதரசாக்கள் முறைசாரா பாடசாலைகள் போல செயற்பட்டு வந்துள்ளன. முறையானதொரு திட்டம் இருப்பின் குறித்ததொரு காலத்தில் குர்ஆனை முறையாக ஓதக் கற்பிக்கும் இலக்கை இலகுவாக அடைய முடியும் என்பது திண்ணம். இதனை கருத்திற்கொண்டே திணைக்களம் காத்திரமான இப்பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது. மேற்கோள் நிறைவு. இதன் வழி மதரசா கற்பித்தல் கற்றல் நுட்பத்தில் மாற்றம் தேவை என்பதை அவர் உணர்த்தியுள்ளார். இந்நூலின் பாடத்திட்ட குழு தலைவர் தனது அணிந்துரையில் அடுத்து செய்ய வேண்டிய பணிகளை கோரிக்கையாக முன்வைத்துள்ளார். அவர் கூறுவதாவது, மேற்கோள் துவக்கம், பாடத்திட்டம் ஒன்றை வெளியிடுவதன் மூலம் மட்டும் அதன் இலக்கை அடைந்துவிட முடியாது. அதற்கான பாடநூல்கள், ஆசிரியர் கைநூல்கள் வெளியிடப்படல் வேண்டும். முஅல்லிம்களுக்கு முறையான பயிற்சிகளும் வழங்கப்பட வேண்டும். அத்தோடு குர்ஆன் மதரசாக்களது கற்பித்தல் கற்றல் செயற்பாடுகளை உரிய அதிகாரிகளை நியமித்து மேற்பார்வை செய்ய ஆவன செய்யப்பட வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பெற்றார்களது மனப்போக்கில் மாற்றம் ஏற்படாத வரை எமது இலக்கை எய்துவது சிரமமாகும். குர்ஆனிய கல்விக்கு பெற்றார் வழங்கும் முக்கியத்துவம் வலுப்பெற வேண்டும். இதற்காக கருத்தரங்குகள், சொற்பொழிவுகள், ஹுதுபா பேருரைகள் என்பன மாவட்ட, பிரதேச, கிராமிய மட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும். மேற்கோள் முடிவு. நூலின் வெளியீட்டுரையில் திணைக்கள பணிப்பாளர் பாடத்திட்ட குழு தலைவரின் வேண்டுகோளுக்கு பதிலளித்துள்ளார். அவர் கூறுவதாவது, மேற்கோள் ஆரம்பம், எதிர்காலத்தில் எமது திணைக்களம் அல் குர்ஆன் மதரசாக்களுக்கான பாடநூல்களை வெளியிடவும் முஅல்லிம்களுக்கான பயிற்சிகளை வழங்கவும் மேற்படி மதரசாக்களுக்கான பொது பரீட்சை ஒன்றை நடத்தவும் உத்தேசித்துள்ளது. மேற்கோள் நிறைவு. இவ்வுத்தரவாதமானது பௌத்த சாசன மத அலுவல்கள் அமைச்சு செயலாளரின் செய்தியிலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் தனது செய்தியில் දහම් අධ්‍යාපනය තව දුරටත් සංවර්ධනය කිරීම සඳහා ගුරුවරුන්ට පුහුණුව ලබා දීමටත් ගුරු මාර්ගෝපදේශ හා සිසුන්ට අවශ්‍ය පෙළපොත් සකස් කිරීමටත් අප දෙපාර්තමේන්තුව ඉදිරියේදී කටයුතු කරන බව සතුටින් ප්‍රකාශ කරන්නෙමි என்று பிரகடனப்படுத்தியுள்ளார். நூலில் அல் குர்ஆன் மதரசா அறிமுகம் செய்யப்படுகின்ற போது சில அரிய கருத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மேற்கோள் ஆரம்பம், குர்ஆனை கற்கும் கற்பிக்கும் பணி ஃபர்லு ஐன் என்பதால் அது சமூகத்தின் அடிமட்டத்திலிருந்தே கட்டியெழுப்பப்பட வேண்டிய பணியாகும். ஆனாலும் பள்ளிவாசல்களை அமைத்தல், புனரமைத்தல், அரபு கல்லூரிகளை உருவாக்குதல் முதலான கடமைகளில் காட்டப்படும் கரிசனை ஃபர்லு ஐனான குர்ஆன் மத்ரஸாக்கள் விடயத்தில் செலுத்தப்படாமை பெரும் மனவேதனை தரும் செயலாகும். குர்ஆன் மத்ரஸா கல்வியே இஸ்லாமிய கல்வியின் அத்திவாரமாகும். அத்திவாரம் சீராக அமையாது விடின் சிறந்த முஸ்லிமை எங்ஙனம் உருவாக்கலாம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயற்பட கடமைப்பட்டுள்ளோம். அநேகமான குர்ஆன் மத்ரஸாக்களில் பாடசாலையில் உள்ளது போல வகுப்புகளோ மாணவர் தொகைக்கான வரையறைகளோ இல்லை. எவ்வளவு காலத்தில் கற்றுத்தர வேண்டும் என்ற கட்டுப்பாடும் இல்லை. அதனால் குர்ஆன் ஓதும் திறனை பெறுவதற்கு மாத்திரம் ஆறேழு ஆண்டுகள் செல்கின்றன. இது காலத்தை விரயமாக்கும் செயலாகும்.
கற்பித்தல் கற்றல் செயற்பாடுகளில் வியத்தகு மாற்றங்கள் இக்காலகட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளன. ஆனால் அல் குர்ஆன் மத்ரஸாக்கள் விடயத்தில் முஸ்லிம் சமூகம் பராமுகமாயிருப்பது வேதனைக்குரியது. அங்கு கற்பிக்கும் பெரும்பாலான முஅல்லிம்கள் எத்தகைய கற்பித்தல் பயிற்சியையோ உளவியல் அறிவையோ பெற்றவர்கள் அல்லர். அவர்களை பயிற்றுவிப்பதற்கான முறையான நிறுவனங்களும் பயிற்சி நெறிகளும் இல்லை. மேற்கோள் நிறைவு. அறிமுகத்தில் தரப்பட்ட சில அரிய கருத்துக்களை மேலே கண்டீர்கள். கற்பித்தல் கற்றல் துறையில் நீண்டகால அனுபவம் கொண்ட தலை சிறந்த அறிஞர்களால் தயாரிக்கப்பட்ட இக்கலைத்திட்டத்தின் உள்ளடக்கம் ஐந்து பிரதான தலைப்புகளில் அமைக்கப்பட்டுள்ளது. அவை: ஒன்று, மத்ஹலுல் குர்ஆன், இரண்டு, அஹ்லாக்கும் ஆதாபும், மூன்று, தர்பியா, நான்கு, சீராவும் தாரீஹும், ஐந்து, அஹ்காமு தஜ்வீத். இலங்கை அல் குர்ஆன் மதரசா வரலாற்றில் இடம்பெற்ற முதலாவது கூட்டு முயற்சி என்ற வகையில் இது பாராட்டுக்குரியதாகும். திணைக்களத்தின் சார்பாக பலராலும் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளும் உத்தரவாதங்களும் நிறைவேற்றப்படாது ஒன்றரை தசாப்த காலமாக கைவிடப்பட்டிருப்பது வேதனைக்குரியதாகும். உடனடியாக விட்ட இடத்திலிருந்து தொடர வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகும்.